வணக்கம். ஜோதி நகரில் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய பஞ்சாயத்தனேஸ்வர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஸ்ரீ அஷ்டபூஜ துர்க்கையம்மனுக்கு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கோவில் குருக்கள் சிவஸ்ரீ சி கார்த்திக் அம்மனுக்கு அபிஷேகம் செய்ததை கண்டு களித்தனர். பெண்கள் தாங்கள் கொண்டு வந்த விளக்குகளுக்கு பூஜை செய்து தங்கள் குடும்பம் மற்றும் ஊர் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். இந்நிகழ்வை கோவில் நிர்வாக தலைவர் ஜி தினேஷ்குமார், விளக்கு பூஜை ஏற்பாட்டாளர் அலமேலு நாகப்பன் மற்றும் கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.